பாயிண்ட் எல்லாம் போட்டிருக்கணும். ஒரு ஆளுக்கான காசு வந்து இங்கே ஒரு டீ குடிக்கிற காசை விட 2 மடங்கு 3 மடங்காக இருக்கும். அப்போ அதனால் வந்து இருந்து வேலை செய்யலாம்ன்ற ஒரு பிரசுரம் பெற்றிருந்தேன். ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷம். இன்றைக்கு நாங்கள் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு சொன்னால், நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்களோ தெரியல, இப்போ ஒர்க் ஃப்ரம் ஹோம் செய்கிறார்கள்னு சொல்லி ஒரு புதுசாக ஒரு செட்டப் பண்ண வந்தவங்க, அதாவது Co working space. இது என்ன ஒரு கன்செப்ட்னு சொன்னால், இப்போ நீங்கள் வேறு வேறு கம்பெனியில் ஒர்க் பண்ணி கொண்டிருப்பீங்க. இப்போ உங்களுக்கு வீட்டில் இருந்து வேலை செய்ய போர் அடிக்குது, இல்லாட்டி தனியாக இருந்து வேலை செய்ய போர் அடிக்குது அப்படின்னு சொன்னால், கோ ஒர்க்கிங் ஸ்பேஸ்ன்ற கன்செப்டில் என்னென்னா, நீங்கள் எங்கேயும் வேலை செய்யலாம், ஆனால் அந்த இடத்துல போய் ஒன்றா இருந்து வேலை செய்யலாம். அந்த ஒரு புது கன்செப்ட் இப்போ வளர்ந்து வந்து கொண்டு இருக்குது. அது வேறு நாடுகளில் இருக்குது. இப்போ இங்கேயும் ஒர்க் ஃப்ரம் ஹோம் இருக்கிறதால இங்கேயும் வந்து கொண்டிருக்குது. இப்போ என்னென்னு சொன்னால், ஒவ்வொரு இடத்துக்கும் காசு மாறிக்கொண்டிருக்கும். இப்போ மணத்தியாலத்துக்கு எவ்வளோ காசு கொடுக்கணுமன்ற ஒரு இது மாறிக்கொண்டு இருக்கு. இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால், நான் வந்து இப்போ நீங்கள் கோவர்க்கிங் ஸ்பேஸில் போய் தான் அப்படி ஒர்க் பண்ணணும்னு இல்லை. இப்போ இங்கே வந்து கொழும்புல என்னென்னு சொன்னால், கோப்பி கடைகள், அதாவது இப்போ பரிஸ்டா, ஜாவா லோஞ்ச் அந்த மாதிரியான காஃபி ஷாப்ஸ் இருக்குதானே, அந்த கடைகளுக்கு போனீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஒரு காஃபி வாங்கினா சரி, நீங்கள் உங்களோட வேலை எவ்வளோ நேரம் அங்கேருந்து செஞ்சு கொள்ளலாம். சார்ஜ் போடுறதுக்கு ப்ளக் பாயிண்ட் அதுகள் இருக்குது, இன்டர்நெட்டும் நீங்கள் அவைகிட்ட வாங்கலாம். இப்போ அப்படி இருக்கே வாங்கலாம்ன்ட்டு அவன் வைஃபை யூஸ் பண்ணலாம். அப்போ அப்படி இருக்கேக்குள்ள அப்படியான ஒரு இடத்துல போயிருக்கேக்குள்ள என்னென்னு சொல்கிறது, அந்த இடமும் வித்தியாசமாக இருக்கும். அங்கேருந்து வேலை செய்ய உங்களுக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஆனால் என்ன, அங்கே சாமான்கள் மட்டும் விலையாக இருக்கும். அதால் ஒரே ஒரு காஃபியோ இல்லாட்டி ஜூஸ் ஒன்று எடுத்தோம்னு சொன்னால், இப்போ எனக்கு என்ன பிரச்சனைன்னா, இன்டர்நெட் சில நேரம் ஒழுங்காக வேலை செய்யாது. இப்போ அதுக்காக வேண்டி இப்படி பக்கத்தில் இருக்கிறதுக்கு போகிறது. இப்போ இவங்கடையில் ஸ்ட்ராட்ஃபோர்ட் அவென்யூவில் ஒரு பிரான்ச் இருக்குது, அது நல்ல பிரான்ச். இப்போ நாங்கள் ஃப்ரெண்ட்ஸாக சேர்ந்து போயிருக்கலாம், அங்கே போகிறது. அப்படி இல்லாட்டி எனக்கு வீட்டுக்கிட்டே ஒன்று இருக்குது, அங்கே வந்துடுவேன். அங்கே இருந்தேன்டா இப்போ அவன் வைஃபை யூஸ் பண்ணுற, இப்போ எங்களுக்கு அவ்வளோத்துக்கு இப்போ சிலருக்கு பயம் இருக்குது தானே, எங்கள்கிட்ட டேட்டா வந்து அதுக்குள்ளால போயிருமோ, இப்போ வேறு ஒரு வைஃபைல கனெக்ட் பண்ணிக்குள்ளே அதுலேருந்து டேட்டா களவு போகிறதுக்கான சான்ஸ் இருக்குது அப்படியான பயங்கள் இருக்குது. அது டேட்டா ப்ரைவசி அண்ட் பாலிசி ஒரு இதுக்குள்ளே வருது. இப்போ நான் என்ன செய்கிறேன்னா, ஃபோனில் ஹாட்ஸ்பாட் போட்டு அதை பாவிக்கிறது. இப்போ அந்த நெட்ஒர்க் யூஸ் பண்ணுறாலே எனக்கு பிரச்சனை இல்லை. இப்போ நான் அங்கே தான் போயிருந்து வேலை செய்ய போகிறேன். என்னென்னு சொன்னால், இப்போ இந்த கோ ஒர்க்கிங் ஸ்பேஸால் என்ன ஒரு நன்மைன்னு சொன்னால், நீங்கள் நிறைய வித்தியாசமான ஆட்கள், இப்போ உங்களோட ஃபீல்ட்லேயே வேறு வேறு கம்பெனியில் வேலை செய்கிற ஆட்களோட நீங்கள் பழகுறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு இதில் கிடைக்கும். இப்போ இங்கே வந்து எப்படி அதை செட் பண்ணிக்கிறாங்க, இது ப்ரொமோஷன் இல்லை. இப்போ நான் இங்கே வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இன்னொரு இடத்துக்கும் போய் யூஸ் பண்ணுவேன். இப்போ சிலது பரிஸ்டாவில் இருப்பேன், இல்லாட்டி ஃப்ரெண்ட்ஸோட போகிறேன்னு சொன்னால், இப்போ ஜாவா லாஞ்ச் போகிறாங்கன்னு சொன்னால் அங்கே போய் அவங்களோட இருந்துருவேன். அப்போ அந்த மாதிரி ஒரு கன்செப்டை இப்போ என்னென்னு நீங்கள் யூஸ் பண்ணலாம்ன்றதை காட்டுறதுக்காக தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ இந்த பேரிஸ்டா எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வெள்ளவத்தையில் சென்னை சில்க்ஸ் இருக்குது. அந்த சென்னை சில்க்ஸ்ன்ற வாசலுக்கிட்ட தான் இருக்குது. இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த பேரிஸ்டா. இதுலேயும் நாங்கள் வந்து நேற்றுன்ற போன வீடியோவில் சொல்லியிருப்பேன், அந்த பை நோ பே லேட்டர்ன்ற விஷயம் நாங்கள் இங்கேயும் பாவிச்சு கொள்ளலாம். மூண்டா பிரித்து காசு கட்டலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா மேலே போகணுமெண்டா எங்களுக்கு வேலை செய்கிறதுக்கான ஒரு இடம் இருக்குது. பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இங்கே வந்து தான் வேலை செஞ்சுட்டு இருக்கணும். இப்போ இன்றைக்கு இங்கே இடம் இல்லை, இங்கே இடம் இல்லை போயிட்டு அப்படின்னா நாங்கள் இப்போ ஸ்ட்ராட்ஃபோர்ட் அவென்யூ பிரான்ச்சுக்கே போயிருக்கா பார்ப்போம் என்ன மாதிரி.
இப்போ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அதில் ப்ளக் பாயிண்ட் எல்லாம் போட்டிருக்கணும். இப்போ நாங்கள் வந்துட்டு ஒரு டீயோ காஃபி எடுத்துகிட்டு அப்படியே அதில் லேப்டாப் ஃபோன் அதிலெல்லாம் வச்சு சார்ஜ் பண்ணிவிட்டு நாங்கள் எங்களோட வேலையை பார்த்து கொண்டிருக்கலாம். ஒரு லைப்ரரி மாதிரி நல்ல அமைதியான ஒரு சூழலாக இருக்கும். நாங்கள் எங்களோட வேலையை ஃபோக்கஸ் பண்ணலாம். அதே மாதிரி அங்கே வாராக்களோட நாங்கள் கதைச்சி பேசி இப்போ எங்களோட ஃபீல் சம்மந்தமாக கேட்கலாம்.
இப்போ நாங்கள் ஸ்ட்ராட்ஃபோர்ட் அவென்யூவில் இருக்கிற பரிஸ்டாக்கு போகிறோம். இதுதான் ஸ்ட்ராட்ஃபோர்ட் அவென்யூ. இது எங்கே இருக்குன்னா இப்போ நாங்கள் வெள்ளவத்தை கோல்ட் ரோட்ல இருந்து அங்கால வந்தோம்னு சொன்னால் ஹெவலாக் ரோட் வருது. அந்த ஹெவலாக் ரோட்ல இருந்து கொஞ்சம் உள்ளுக்கு வர ஒரு ரோட் தான் இந்த ஸ்ட்ராட்ஃபோர்ட் அவென்யூ. இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் நாங்கள் வந்து இருக்கிற பெரிஸ்டா. இந்த பெரிஸ்டாக்கு ஒரு பேர் இருக்குது என்னென்னு சொன்னால் கஃபே மோக்கா பை பெரிஸ்டான்னு சொல்லி. இது கொஞ்சம் பெரிஸ்டா பிரான்ச்சில் கொஞ்சம் பெரிய பெரிய பிரான்ச் வந்து இப்போ எனக்கு தெரிஞ்ச நான் போன பிரான்ச்சில் கொஞ்சம் பெருசு. இப்போ என்னென்னு சொன்னால் இந்த இடர் காலத்தில் பரிஸ்டாவாக இருக்கட்டும் ஜாவா லோஞ்சாக இருக்கட்டும் என்ன செஞ்சவாங்கன்னு சொன்னால், இப்போ நீங்கள் வேலை செய்ய போகிறீங்கன்னா இங்கே வந்து நீங்கள் வளமையாக ஒரு டீ இல்லாட்டி ஒரு காஃபி இல்லாட்டி ஏதாவது ஒரு ஜூஸ் வாங்கினீங்கன்னா வேலை செய்யலாம் தானே. இப்போ இந்த அனர்த்த காலங்களில் நீங்கள் வந்து எதுவும் வாங்காமலே இங்கே வந்து இருந்து வேலை செய்யலாம்ன்ற ஒரு பிரசுரம் விட்டிருந்தவே. அது வந்து உண்மையாக நிறைய பேருக்கு உதவியாக இருந்திருக்கும். ஏன்டா வீட்டை இருந்து கரண்ட் இல்லை இன்டர்நெட் இல்லை என்று வேலை செய்கிறது கஷ்டமாக இருந்திருக்கும். அவே வந்து இந்த கடையில் இருந்து வேலை செஞ்சு கொண்டிருந்தவே.
இப்போ இங்கே அதிகமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒர்க் பண்ணுறாங்க வந்து இங்கே இருந்து டீ குடிச்சிட்டு ஒர்க் பண்ணுறத வழங்க பார்த்தீங்கன்னா தெரியும். இதுதான் மெனு.
இப்போ பார்த்தீங்கன்னா இங்கேயும் கணக்கு இடம்ல ஒரு சோஃபா தான் சிக்கினது. ஸோ இதுலேருந்து தான் இன்றைய வேலை செய்ய போகிறோம். இப்போ கொழும்புல பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இந்த இடங்கள் எல்லாம் கோவர்க்கிங் ஸ்பேஸில் இருக்குது. கிட்டத்தட்ட 10 இடத்துக்கு மேலே இப்போ கோவர்க்கிங் ஸ்பேஸாக இருக்குது. ஆனால் சில பேருக்கு தூரமாக இருக்கலாம், சில பேருக்கு அங்கே போய் ஸ்பெண்ட் பண்ணுறது. இப்போ அங்கே போய் ஒரு ஆளுக்கான காசு வந்து இங்கே ஒரு டீ குடிக்கிற காசை விட 2 மடங்கு 3 மடங்காக இருக்கும். அப்போ அதனால் இங்கே வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸாக வந்து டீ காஃபி எடுத்துகிட்டு இல்லாட்டி ஒரு ஜூஸ் எடுத்து போட்டு இங்கே இருக்கிறது உண்மையாக லாபமாக இருக்குது. இப்போ சாப்பாட்டுக்கும் சிலது மத்தியானம் இங்கே எடுக்கிறார்களும் இருப்பினா, இப்போ சாண்ட்விச் அப்படி எடுக்கிறார்கள், இல்லாட்டி மத்தியான சாப்பாடு வேறு எங்கேயும் எடுத்து கொண்டு வந்து இங்கே சாப்பிட்டு, இல்லாட்டி வேறு எங்கேயும் போய் சாப்பிட்டு வர்றது அந்த மாதிரி இருக்குது. இது ஒரு என்னென்னு சொல்ல, இப்போ ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் நிறைய பேரை மீட் பண்ணி கதைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை இது உங்களுக்கு தரும். இப்போ உங்களுக்கு வேறு ஏதாவது கோவர்க்கிங் ஸ்பேஸ் தெரியும், இல்லை இங்கே போனால் இங்கே வந்து விலை குறைவாக இருக்குது, நீங்கள் எத்தனை பேரும் போகலாம். இப்போ என்னென்னு சொன்னால் ஹொலிடே நாடுகளில் ஆஃபீஸ் பூட்டாக இருக்கும். அப்போ நாங்கள் அங்கே போய் ஒர்க் பண்ண இயலாது. நாங்கள் வெளியில் ஒரு இடத்துக்கு போனோம். இப்போ வீட்டை இன்டர்நெட்டும் சரியாக இல்லைன்னு சொன்னால் வெளியில் ஒரு இடத்த நாடி போகிற மாதிரி தான் இருக்கும். அது உங்களுக்கு தெரியும், சமீப காலமாக வந்து இன்டர்நெட் சரியாக அடி வாங்கிக்கணும், சரியாக குறைவாக தான் இருக்குது. அது இப்போ பாவிச்சு கொண்டு இருக்கிறோம்னு சொன்னால் வேலை செஞ்சு இடையக்க நின்றும். அந்த மாதிரி தான் இப்போ இன்டர்நெட் போய் கொண்டிருக்கு. அதுவும் டயலாக் உங்களுக்கு சொல்லி தெரியணும் இல்லை. இப்போ இடையக்குள்ளே மொபிட்டலும் நல்லா வேலை செய்கிற மாதிரி வந்தது இடைக்காலத்தில். ஆனால் அதுக்கு பிறகு மொபிட்டலும் பெரிய பெரிய சிக்னல் வருகிறது இல்லை. இப்போ நான் எஸ்எல்டி வச்சுக்கிற ரவுட்டரும் வந்து கொஞ்ச நாள் வேலை செஞ்ச பிறகு நின்றுட்டு மொபிட்டல் சிம் இருக்குது, பாக்கெட் ரவுட்டர் இருக்குது, அதுவும் இப்போ ஸ்லோவாக வலிக்கிட்டுது. டயலாக் அது நின்று நின்று வேலை செய்யுது. ஏர்டெல் கொஞ்சம் வேலை செஞ்சோன்னு இருந்துட்டு அது டயலாக் இந்த டவர் தான் இப்போ எல்லாமே. இப்போ அதுவும் வந்து வேலை செஞ்சுட்டா அதே மாதிரி இடைக்குள்ளே நிற்கிது. அப்போ இன்டர்நெட் பிரச்சனைகளால் இப்படி வெளியிடங்களுக்கு வரைக்குள்ளே ஒன்றும் இல்லை, வேண்டாம் வைஃபை யூஸ் பண்ணலாம். இப்படி இல்லாட்டி எங்களுக்கு சிக்னல் வர ஒரு இடமாகவும் இருக்குது. இப்போ நான் ஒரு சில நேரங்களில் வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு யாழ்ப்பாணம் நிற்க பிசா அடிகள்லாம் போயிருக்கேன். ஏன்னா அந்த இடத்துல சிக்னல் வரும், அதில் இருந்து வீடியோ அப்லோட் பண்ணால் அப்லோட் ஆயிரும். அதே மாதிரி தான் இப்போ இங்கேயும் சிக்னல் வர்ற இடமா இருக்கும் கொஞ்சம். அப்போ அதுக்காண்டி இப்படியான இடங்களுக்கு வாரது. அதோட நெட்ஒர்க்கையும் பில்ட் பண்ணிக்கொள்ளலாம். உங்களுக்கு உங்களோட ஃபீல்ட்லேயே இருக்கிற இன்னும் சிலரோட காய்ச்சி அவர்கிட்ட இந்த ஐடியா எடுத்து இப்போ நீங்களும் க்ரோ ஆகலாம். அதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். நீங்களும் கோவர்க்கிங் ஸ்பேஸுக்கு போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோக்குள்ளே கமெண்ட் பண்ணுங்கள். வேறு எங்கே அப்படியான இடங்கள் இருக்குது அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சாலும் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள்.